அருள்விளக்க மாலை பாமலர் 82. தனொளியால் விளங்க அறிவறிவாய் அவ்வறிவுக்கு அறிவாய். அருள்மிகு Chithambaram Ramalinga சுவாமி. ஆறாம் திருமுறை.
பொறிகரண முதற்பலவாம் தத்துவமும் அவற்றை புரிந்து இயக்கி நடத்துகின்ற பூரணரும் அவர்க்கு செறியும் உபகாரிகளாம் சந்திகளும் அவரை செலுத்துகின்ற சத்தர்களும் தன் ஒளியால் விளங்க அறிவறிவாய் அவ்வறிவுக்கு அறிவாய் எவ்விடத்தும் ஆனதுவாய் தானதுவாய் அது அதுவாய் நிறைந்தே நெறி வழங்க பொதுவில் அருள் திருநடஞ்செய் அரசே நின்னடியேன் சொன்மாலை நிலைக்க அணிந்தருளே.